அதுல வந்து இந்த புத்தக வெளியீட்டு விழா முக்கியமா அதுல வந்து திருமா அவர்கள் கலந்துக்கிற மாதிரியும் இருந்தது. இப்போ விஜய் அவர்களும் திருமா அவர்களும் கலந்துக்கிட்டா இது எந்த மாதிரியான அடுத்த லெவல் ஆஃப் ஒரு பாலிடிக்ஸ் வந்து இங்க சேஞ்ச் ஆகும், இந்த டேபிள் எப்படி டேர்ன் ஆகும் அப்படின்றது தெரியாம எல்லாருக்குமே ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. இது ஏன் சார் இந்த மாதிரி இது ஒரு பெரிய ஒரு சர்ச்சையா கிரியேட் ஆகணும், என்ன ரீசன் அது?
அது adhav arjun ரெட்டி இதில் தலையீடு இல்லாமல் இருந்திருந்தால் விஜயம் திருமாவும் சந்திப்பதை திமுக ஒரு சீரியஸாக அதை எடுத்திருக்கார். அர்ஜுன் ரெட்டியுடைய நோக்கம் என்னன்னா, எப்படியாவது அதிமுகவை ஆட்சி பீடத்தில் ஏற்றிவிட வேண்டும், அடுத்து லாட்டரி டிக்கெட்டை தமிழ்நாட்டில் கொண்டு வந்த வேண்டும்.
ம் ஆனா
திமுக லாட்டரி லாட்டரி டிக்கெட்டை கொண்டு வருவதை ஆதரிக்கலை. இப்போ எடப்பாடிக்கு வந்து ஒரு பெரிய நெருடல் என்னென்னா, இருபத்தாறில் ஆட்சியில் அமரலைன்னா தன்னுடைய தலைமை தள்ளாட்டம் ஆகிவிட வாய்ப்பு இருக்குது. விஜய் கட்சி ஆரம்பிக்கிறேன்னு சொன்ன பிறகு அத்தனை மாநாட்டு செலவையும் அர்ஜுன் ரெட்டி தான் செய்கிறார்.
திருமா அவர்களுக்கு இது தெரியுமா?
எல்லாருக்கும் தெரியும். அங்கே மம்தா பானர்ஜி, இங்கே எடப்பாடி பானர்ஜி பானர்ஜி ஆமாம்.
எடப்பாடி பானர்ஜி
அர்ஜுன் ரெட்டியால் விஜய அதிமுக கூட்டணிகள் கொண்டு வர முடியும். எடப்பாடி பிஜேபியோடு போயிட்டார். பிஜேபியோடு போன பிறகு பிஜேபி எதிர்ப்பாளர்கள் அத்தனை பேரும் dmk ல வந்து சேர்ந்துட்டாங்க.
dmk ஓட்டு.
ponmudi போயிருக்காரு, விரட்டி விட்டாங்க.
ம்
ஒரு துணை முதலமைச்சர் கூட்டிகிட்டு போயிருக்காரு, விரட்டி விட்டாங்க.
இது எப்ப நடந்த விஷயம் தானே சார்?
நேற்று நடந்தது.
அவன் சேர்த்து வாரி அடிச்சதா ஒரு விஷயம் சொல்றாங்க.
ஆமா, அவன் பூரா கோடீஸ்வரன். அர்ஜுன் ரெட்டியுடைய பிளே என்னன்னா, திமுகவுடைய அதிருப்தி வாக்கு தான் விஜய். விஜய் மேடையில் நீங்க ஏறினீங்கன்னா கூட்டணி அப்பவே முடிஞ்சு போச்சு. கூட்டணி அப்போதே முடிஞ்சு போச்சு.
ம் ம்
திமுக அழுத்தமாக சொன்ன பிறகுதான் அந்த கூட்டத்துக்கான சந்திப்பை ரத்து பண்றார். அப்போ திமுக என்ன பயப்படுதுன்னா, சிறுத்தை அங்கே போயிடக்கூடாது. சிறுத்தைக்கு பின்னாடி யார் இருக்கா? அர்ஜுன் ரெட்டி இருக்கார். பெரியாரால், அண்ணாவால், கருணாநிதியால் வளர்த்த திமுகவுடைய அரசியல் அஸ்திவாரத்தை ஒரு சாதாரண கள்ளலாற்றி அர்ஜுன் ரெட்டியால் தீர்மானிக்க முடியுமா? இல்லைம்மா, சீட்டே வேண்டாம், அதிமுக கூட்டணிக்கு போயிடுவார். பதினாலு
இப்பதான் சார் இடி ரைடு வந்துட்டு போயிருக்கா அர்ஜுன். இப்பதான் இடி ரைடு வந்துட்டு போயிருக்கா அர்ஜுன் ரெட்டியோட வீட்டுல.
எத்தனை ஐம்பது மூட்டை பணம் இருக்கிற இடத்துல ரெண்டு மூட்டை பணம் எடுத்தால் நாற்பத்தி எட்டு மூட்டை பத்திரமா இருக்கும்.
The fire Tamilan YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அமிர்தா. இன்னைக்கு நம்மளோட tamizha tamizha pandian sir தான் இருக்காரு. நிகழ்ச்சிக்கு போகலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வரப்போது. விஜய் அவர்கள் வந்து இப்போ ட்விட்டர்ல ரொம்ப ஆக்டிவா இருக்காருன்னு சொல்லலாம். எல்லா விஷயத்துக்கும் அவர் தொடர்ந்து குரல் கொடுக்குறாரு, அறிக்கையெல்லாம் விட்டுட்டு இருக்காரு. இது நடுவுல வந்து டிசம்பர் ஆறாம் தேதி வந்து ஒரு நிகழ்வு நடக்கிறதுலையும் அதுல வந்து இந்த புத்தக வெளியீட்டு விழா முக்கியமா அதுல வந்து திருமா அவர்கள் கலந்துக்கிற மாதிரியும் இருந்தது. இப்போ விஜய் அவர்களும் திருமா அவர்களும் கலந்துக்கிட்டா இது எந்த மாதிரியான அடுத்த லெவல் ஆஃப் ஒரு பாலிடிக்ஸ் வந்து இங்க சேஞ்ச் ஆகும், இந்த டேபிள் எப்படி டேர்ன் ஆகும் அப்படின்றது தெரியாம எல்லாருக்குமே ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. ஓ, மீட் பண்ணிடுவாங்களா, மீட் பண்ண மாட்டாங்களா அப்படின்னு இருக்கும்போது இப்போ திடீர்னு அவர் வந்து நான் பார்க்கல, அந்த மாதிரியான ஒரு விஷயம் பண்ண போறது இல்லைன்ற மாதிரி இப்போ திருப்பியும் ஒரு விஷயம் வெளில வந்திருக்கு. இது எந்த அளவுக்கு உண்மை? இது திருமா அவர்கள் மீட் பண்றதுனால, ஒரு புத்தக வெளியீட்டு விழால கலந்துக்கிறதுனால இது ஏன் சார் இந்த மாதிரி இது ஒரு பெரிய ஒரு சர்ச்சையா கிரியேட் ஆகணும்? என்ன ரீசன் அது?
அது adhav arjun ரெட்டி இதில் தலையீடு இல்லாமல் இருந்திருந்தால் விஜயம் திருமாவும் சந்திப்பதை திமுக ஒரு சீரியஸாக அதை எடுத்திருக்கார். இந்த சந்திப்புக்கான ஏற்பாடு அர்ஜுன் ரெட்டி தான். அர்ஜுன் ரெட்டியுடைய நோக்கம் என்னன்னா, எப்படியாவது அதிமுகவை ஆட்சி பீடத்தில் ஏற்றிவிட வேண்டும், அடுத்து லாட்டரி டிக்கெட்டை தமிழ்நாட்டில் கொண்டு வந்த வேண்டும்.
ம்
லாட்டரி டிக்கெட்டு திமுக
அக்செப்ட் பண்ணல சார்.
ஆமாம்
ஆனா ஜெயலலிதா அவங்க இருக்கும்போது தானே சார் இந்த லாட்டரி டிக்கெட் இருக்கக்கூடாதுன்னு அவங்க தானே சார் அந்த சட்டத்தை கொண்டு வந்தாங்க. அப்போ திமுகவை வந்து இவர் இவரை கன்வின் இப்போ திமுகவும் அதை எதிர்ப்பு தெரிவிக்குதா? அதனால தானா?
திமுக லாட்டரி லாட்டரி டிக்கெட்டை கொண்டு வருவதை ஆதரிக்கலை.
ம் ஓகே.
ஆனால் இப்போ எடப்பாடிக்கு வந்து ஒரு பெரிய நெருடல் என்னென்னா, இருபத்தாறில் ஆட்சியில் அமரலைன்னா தன்னுடைய தலைமை தள்ளாட்டம் ஆகிவிட வாய்ப்பு இருக்குது. அப்போ எப்படியாவது இருபத்தி ஆறில் ஆட்சி பீடத்தில் உட்கார்ந்துடணும். இப்போ ஆட்சி பீடத்தில் உட்காருவதற்கு உதவி செய்வதற்காகத்தான் இப்போ அர்ஜுன் ரெட்டி வராரு.
ம்
அர்ஜுன் ரெட்டி யா எதுக்கு வராரு? விஜய் கட்சி ஆரம்பிக்கிறேன்னு சொன்ன பிறகு அத்தனை மாநாட்டு செலவையும் அர்ஜுன் ரெட்டி தான் செய்கிறார்.
திருமா அவர்களுக்கு தெரியுமா சார்?
ஆ எல்லாருக்கும் தெரியும், அனைவருக்கும் தெரியும்.
திருமா அவர்களுக்கு இது தெரியுமா? ம்
அப்போது முப்பத்தி இருபத்தி எட்டு மாநிலம், எட்டு யூனியன் பிரதேசம், இத்தனை மாநிலங்களிலும் லாட்டரி தொழிலை குடிகட்டி பறப்பவர் தான் மார்டின்.
யூனியன் டெரிட்டரி மார்ட்டின் அவர்கள்.
அப்போது வெஸ்ட் பெங்காலில் தேர்தலுக்கு முன்பு லாட்ரி கிடையாது.
ம்.
பிஜேபி வருவதாக அங்கு ஒரு க கணிப்பு. மம்தா பானர்ஜி பானர்ஜியிடம் பிரசாந்த் கிஷோர், மார்டின் போன்ற இந்த ஸ்ட்ராட்டஜி வகுப்பாளர்களால் மம்தா பானர்ஜியை கன்வின்ஸ் பண்ணி மீண்டும் ஆட்சிக்கு கொண்டு வருவதற்கான சில லாபிகளை செய்து மீண்டும் மம்தா பானர்ஜி வந்த பிறகு லாட்ரி வந்துருச்சு. எங்கே? வெஸ்ட் பெங்காலில்.
ம்.
அங்கே மம்தா பானர்ஜி, இங்கே எடப்பாடி பானர்ஜி
எடப்பாடி பானர்ஜி.
பானர்ஜி ஆமாம். இந்த எடப்பாடி ஆட்சிக்கு வருவதற்கு எதை இழப்பதற்கும் தயார், எந்த தியாகத்துக்கும் தயார்னு சொன்னாரா?
ம், ம், ம்.
இதுதான் தியாகம். அர்ஜுன் ரெட்டியால் விஜய அதிமுக கூட்டணிகள் கொண்டு வர முடியும். அதே போல விடுதலை சிறுத்தையும் அதிமுகவுக்குள் கொண்டு வர முடியும்னு எடப்பாடி நம்புறார்.
சார், விஜய் அவர்களுக்கு அரசியல் அந்த புரிதல் இல்லை, அந்த அவ்வளோ அழு அறி அறிவு அது கிடையாது அப்படின்றத நீங்க தான் வந்து ஒவ்வொரு விஷயமும் அதை பதிவு பண்ணிட்டே இருக்கீங்க.
ஆ ம் ம் ம்
அப்படி இருக்கும்போது adhav arjun சொல்ற ஒரு விஷயம் எந்த அளவுக்கு இங்க ஒரு தாக்கத்தை கிரியேட் பண்ணும் நீங்க நம்புறீங்க சார்?
இல்லைப்பா, இப்போ திமுக மீது திமுக இருபத்தி ஒன்றில் ஆட்சிக்கு வருவதற்கு திமுகவை மக்களெல்லாம் தேடி போய் ஆட்சி அதிகாரத்தில் உட்கார வைக்கல.
ம்.
என்ன நடந்ததுன்னா, எடப்பாடி பிஜேபியோடு போயிட்டார்.
ம்.
பிஜேபியோடு போன பிறகு பிஜேபி எதிர்ப்பாளர்கள் அத்தனை பேரும் dmk ல வந்து சேர்ந்துட்டாங்க.
dmk க்கு ஓட்டு.
சரியா?
ம்.
இந்த இதுதான் இப்போ எடப்பாடிய வேப்பங்காயா பார்க்குறாரு பிஜேபியை. கிறித்துவ முஸ்லீம் வாக்கு.
ம்.
நீங்கள் வானூர் தொகுதியில் மட்டும் இருபதாயிரம் முஸ்லீம்கள், பதினையாயிரம் கிறித்துவர்கள் இருக்கிறாங்க. விழுப்புரத்தில் அஞ்சு தொகுதி, சாரி அஞ்சு பகுதி கிறித்துவர்கள் தான் கவுன்சிலர், இருபத்தி ஐயாயிரம் பேர் இருக்கான் எங்க விழுப்புரம் டவுனுக்குள்ள.
Fine sir.
அப்போ வர முஸ்லீம்கள் பதினஞ்சாயிரம் பேர் இருக்கான்.
ஆ.
அப்போ ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ரெண்டாயிரம் ஓட்டு விழுப்புரம் நகரத்தில் எம்எல்ஏ வருவதற்கு. ஆனால் முஸ்லீமும் கிறித்துவர்களும் ஓட்டு போட்டால் தான் திமுக இவ்வளவு ஜெயிச்சுது.
சார்.
வர வர அப்போ இந்த வாக்கு இப்போ திமுகவுக்கு விழுகாது.
ம். ம்.
நீங்கள் கோட்டைக்குப்பம், பாண்டிச்சேரி பார்டரில் இருக்கிற கோட்டைக்குப்பத்தில், அந்த கோட்டைக்குப்பம் முழுக்க முஸ்லீம்களை பதினஞ்சாயிரம் பேர் குடியிருக்காங்க. ponmudi போயிருக்காரு, விரட்டி விட்டாங்க.
ம்.
துணை முதலமைச்சர் கூட்டிகிட்டு போயிருக்காரு, விரட்டி விட்டாங்க.
இது எப்ப நடந்த விஷயம் தானே சார்?
நேற்று நடந்தது.
அவன் சேர்த்து வாரி அடிச்சதா ஒரு விஷயம் சொல்றாங்க.
ஆமாம், அவன் பூரா கோடீஸ்வரன். பாய் இந்த அழகனையும் கூட்டிகிட்டு போ எடுத்துகிட்டு போயிருக்காங்க. அவங்க ஒரு மண்டபத்துல எல்லாம் இருந்திருக்காங்க முஸ்லீம் மக்கள் பூரா. அவங்க ஒரு கோடி பேர் எங்களால் கொடுக்க முடியும் என்ன பாயும் தலகாணி. சிங்கப்பூருக்கு எல்லாம் சிங்கப்பூர் வாசிகள்.
ம்.
அதே போல் மரக்காணத்து பக்கத்தில் கூனிமேடுன்னு ஒரு ஏரியா, எல்லா முஸ்லீமும் கோடீஸ்வரன். ஒரு வீடாக ஒரு கோடி ரூபாய் கம்மி வீடே கிடையாது. அப்போ இந்த வாக்கு வங்கியெல்லாம் எங்கே போச்சு? சிந்தாமல் சிதறாமல் யாருக்கு போச்சு? திமுகவுக்கு. இனி அது வாய்ப்பு இல்லை. அதனால தான் உதயநிதியே நாகூர் தர்காவுக்கு போறாரு, stalin ஐ கூனிமேட்டுக்கு போறாரு, ponmudi கோட்டை குப்பத்துக்கு போறாரு. அங்கே முஸ்லீம் போகிற கோபத்தில் திருப்பி அடிக்கிறான். சேரி வீசுறது முஸ்லீம்கள் தான், வேற யாரும் இல்லை.
ம்.
காரணம், நீங்க முஸ்லீம் வாக்கு வங்கியை குறி வச்சு தான் திமுக போகுது. ஆனால் அவர்கள் அதிருப்தியில் இருக்காங்க. இதுதான் இன்றைய நிலை.
ம்.
சரியா? அப்போ அடுத்து அர்ஜுன் ரெட்டியுடைய பிளே என்னன்னா, திமுகவுடைய அதிருப்தி வாக்கு தான் விஜய், அதிருப்தி வாக்கு தான் விஜய்.
ம்.
இந்த வாக்கை எடப்பாடியோடு இணைத்து சிறுத்த வாக்கு எங்கேயும் போகாது, சேரி ஓட்டு எங்கேயும் போகாது. அப்போ இதையும் எடப்பாடியோடு இணைத்தால் எடப்பாடி தான் செய்யும். இதைத்தான் விரும்புகிறார். ஆனால் திமுக என்ன நடந்தது, யார் போனாலும் சரி சிறுத்தை போயிடக்கூடாது. நீங்கள் அந்த விஜய் மேடையில் நீங்கள் ஏறினீங்கன்னா கூட்டணி அப்பவே முடிஞ்சு போச்சு, கூட்டணி அப்போதே முடிஞ்சு போச்சு.
ம். ம்.
திமுக அழுத்தமாக சொன்ன பிறகுதான் அந்த கூட்டத்துக்கான சந்திப்பை ரத்து பண்ணுறார். அப்போ திமுக என்ன பயப்படுதுன்னா, சிறுத்தை அங்கே போயிடக்கூடாது. சிறுத்தைக்கு பின்னாடி யார் இருக்கா? அர்ஜுன் ரெட்டி இருக்கார். அப்போ அர்ஜுன் ரெட்டி திமுகவுக்கு அரசியல் சொல்லி கொடுப்பதா?
ம்.
பெரியாரால், அண்ணாவால், கருணாநிதியால் வளர்த்த திமுகவுடைய அரசியல் அஸ்திவாரத்தை ஒரு சாதாரண கள்ளலாற்றி அர்ஜுன் ரெட்டியால் தீர்மானிக்க முடியுமா? திருமா அதுக்கு பலியாகிறாரா? இதுதான் திமுகவுக்கு கோபம். திமுக விஜயோடு மேடை ஏறக்கூடாது. அப்படி ஏறினால் கூட்டணி அப்ப அப்போதே கூட்டணி பிளவை அறிவிப்போங்கிறாங்க.
கூட்டணி இதுவாயிடும் சார். இப்போ நீங்க சொல்ற இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் வந்து இப்போ திருமாவர்கள் வந்து என்ன மாதிரியான ஒரு டெசிஷன் எடுப்பாரு? இப்போ okay, down the line one year கழிச்சு இப்ப சட்டமன்ற தேர்தல் வரும்போது இவர் வந்து எனக்கு கொடுக்க போற சீட்டு வந்து ஜாஸ்தியா கேட்பாரா இல்ல மாட்டாரா சார்?
ம் இல்லைம்மா, சீட்டே வேண்டாம், அதிமுக கூட்டணிக்கு போயிடுவார்.
அதிமுக கூட்டணிக்கு போயிடுவாரா
ஆமாம், ஏன்னா திமுக கூட்டணி வெற்றி பெறாதுங்கிறத தெல்ல தெளிவாக தெரிந்து வைத்திருப்பவர் தான் எல்லாரோட அரசியலில்.
சார்? நீங்க மட்டும்தான் சார் இதை சொல்லிட்டு இருக்கீங்க. ஏன்னா ஒவ்வொரு மேடையிலையும் சரி, இல்ல திருமாவர்கள் ஒவ்வொரு அறிக்கையிலையும் சொல்றது, தொடர்ந்து சொல்ற விஷயம் என்னன்னா, நாங்க திமுகல இருந்து வெளியில வர மாட்டோம், நாங்க இந்த கட்சியில நாங்க வந்து கண்டிப்பா இந்த கட்சியில தான் இருப்போம் அப்படின்னு அவர் ஒவ்வொரு விஷயத்திலையும் இப்போ பகிரங்கமா அதை அனௌன்ஸ் பண்ணிட்டே வராருல்ல. அப்போ இது மெசேஜ் யாருக்கு, திமுகக்கா இல்ல அதிமுகக்கா?
இல்லை, அதிமுகவுக்கு மெசேஜே இல்லை, அமைதியாக இருக்குது அதிமுக. சலனமில்லாத ஒரு பெரிய தடாகத்தை போல, தாமரை தடாகத்தை போல தானாக இருக்குது. கலைஞர் சொல்கிறது போல தான், பழம் நழுவி பாலில் விழுந்து இப்போ அதுவும் நழுவி வாயில் விழுங்குற எடப்பாடி இருக்கார்.
வாயில விழும்.
நம்மளை எப்படியாவது சிஎம் ஆக்கிடுவார் அர்ஜுன் ரெட்டின்னு நினைக்கிறார். இப்போ இப்போ பத்து சதவீத வாக்கு, சிறுத்தை ஒரு நாலு பதினாலு.
இப்பதான் சார் இடி ரைடு வந்துட்டு போயிருக்கா அர்ஜுன்.
ஆ
இப்பதான் இடி ரைடு வந்துட்டு போயிருக்கா அர்ஜுன் ரெட்டியோட வீட்டுக்கு.
எத்தனை ஐம்பது மூட்டை பணம் இருக்கிற இடத்துல ரெண்டு மூட்டை பணம் எடுத்தால் நாற்பத்தி எட்டு மூட்டை பத்திரமா இருக்கு.